Hi all, praise God. என் ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் மிகவும் மிகவும் நன்மையான ஈவுகளையும் காரியங்களையும் உங்கள் வாழ்க்கையில செய்து முடித்து பெரிய பெரிய நன்மைகளால் உங்களை திருப்தி ஆக்கி இந்த புதிய நாளிலிருந்து நடத்துவாராக. ஆமென். நம்ம ஆண்டவருடைய வார்த்தைக்கு நேராக நம்ம கடந்து போகலாம். என்னோட கூட எல்லாரும் நீதிமொழிகள் 22:4 வசனம் சொல்லுது, தாழ்மைக்கும் கர்த்தருக்கும் பயப்படுதலுக்கும் வரும் பலன் ஐஸ்வர்யமும் மகிமையும் ஜீவனும் ஆம் என்று சொல்லி. என் அன்பு பிள்ளைகளே, இந்த வேதாகமம் என்ன சொல்லுது தெரியுமா? ஆண்டவர்கிட்ட இருக்கக்கூடிய மிகப்பெரிய குவாலிபிகேஷன், முதல் முதல் தேவனாகிய கர்த்தர் இந்த உலகத்துல மனுஷகுமாரனாக எல்லா மனித குலத்தின் பாவங்களை சுமந்து தீர்க்க வரும் பொழுது அவர் முதல்ல அவர் கொண்டு வந்தது என்ன தெரியுமா? தாழ்மை. எத்தனை பேருக்கு புரியுது? அது வரைக்கும் அவர் அதிகாரமும் பயங்கர கோபம் உள்ளவரும் பயங்கர சிருஷ்டிகருமாக இருந்த தெய்வம் என்னைக்கு ஒட்டுமொத்த மனித குலத்தை காப்பாற்றணும் என்று நினைச்சு இந்த பூமிக்கு மனுஷகுமாரனாக அவர் கீழே வந்தாரோ, அவர் வரும் பொழுது அவர் எடுத்துக்கொண்டு வந்த மிகப்பெரிய விஷயம் என்ன தெரியுமா? தாழ்மை. என்ன தாழ்மை? அது அவர் குழந்தை அவர் பிறந்த உடனே கூட அவருக்கு ஒரு ஜான் இடம் கூட எங்குமே கிடைக்கல. ஒரு சத்திரத்துல அவரு பிறந்தாரு. அப்புறம் ஒரு மாட்டு தொழுவத்துல எங்கேயுமே இடம் கொடுக்காம அவர் வச்சாங்க. அப்ப பாருங்க, அகிலத்துக்கும் ஆண்டவராய் இருக்கிற ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு மனிதனுடைய பாவங்களை நீக்கி சாபங்களை நீக்கி அவனை வாழும் வைக்கும்படிக்காக இந்த பூமிக்கு வந்த பொழுது அவர் அதிகாரத்தை கொண்டு வரவில்லை. முதலாவது ஒரு ஏழை தாய், ஒரு கன்னி தாயை தேர்ந்தெடுத்து அந்த தாய் மூலியமாக இந்த உலகத்துக்கு தாழ்மையாக வெளியே வந்து ஒரு இடமே இல்லாத ஒரு சத்திரத்தில் அவர் பிறந்து அப்புறம் ஒரு மாட்டுக்கூட்டாயில அவர் வைக்கப்பட்டார். அப்ப கவனிங்க, எல்லாத்துக்கும் தேவனாய் இருக்கிற அன்பு ரட்சகராக இயேசு சுவாமி முதல்ல தாழ்மையை இந்த உலகத்துக்கு கொண்டு வந்தார். அப்ப கவனிங்க, நாம கூட நம்முடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய எல்லா காரியங்களையும் நம்ம தாழ்மையா இருப்போம் என்று சொன்னால், இந்த வேத வசனம் சொல்லுகிறது போல நமக்கு ஐஸ்வர்யமும் ஜீவனும் மகிமையும் கர்த்தர் கொடுப்பார். அவர் தாழ்மையா வந்ததுனால இன்னைக்கு பாருங்க, உலகமே அவரை கொண்டாடுகிறது. என் அன்பு மகளே, என் அன்பு மகனே, தாழ்மையா இரு, கர்த்தருக்கு பயப்படு, எல்லா ஜீவனும் மகிமையும் கனமும் உன்னை தேடி வரும். யாரு உன்னை கோபம் மூட்டினாலும், யாரு உன்னை எதிர்த்து நின்னாலும், யாரு துணிகரமாக எது செய்தாலும் சரி, நீ உன் கர்த்தருடைய தாழ்மையை பிடிச்சுக்கோ. பொறுமையா இரு. அல்லேலூயா. பொறுமையா இரு, தாழ்மையா இரு. எவ்வளவு இருந்தாலும் தாழ்மையா இரு. எவ்வளவு கோபம் வந்தாலும் அந்த கோபமே வேணா, தாழ்மையா இரு. எல்லாட்டையும் தாழ்மையா பேசு, பெருமையா பேசாத. தாழ்மை, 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 தாழ்மைய வச்சுக்கோ.
இந்த உலகத்துல ஆண்டவர் பெரிய காரியங்களை உன் வாழ்க்கையில கொடுப்பார். எவ்வளவு அழகா வேதம் சொல்லுது பாருங்க. தாழ்மையும் பயப்படுதலும் கர்த்தர் மேல இருந்தா மகிமையும் ஜீவனும் உங்கள் வாழ்க்கையில அதுவும் அதாவது ஐஸ்வர்யமும் ஜீவனும் மகிமையும் உங்களுக்கு வரும். இந்த உலகத்துல இதோட உங்களுக்கு என்ன வேணும்? ஐஸ்வர்யம் இந்த உலகத்துல வாழ்றதுக்கு, ஜீவன் உங்களுக்கு இருக்கிறதுக்கு, மகிமை, எல்லா மரியாதை, எல்லா கனம், எல்லா விதமான காரியங்களும் உங்கள் வாழ்க்கையில வரும் வேண்டும் என்று சொன்னால், நீங்கள் கர்த்தர் எப்படி தாழ்மையா இருந்தாரோ, இயேசு சுவாமி எப்படி தாழ்மையா இருந்தாரோ, அப்படி நீங்களும் தாழ்மையா இருங்க. என்ன நடந்தாலும் தாழ்மையா இருங்க. ஒன்னு சொல்லிட்டா உங்களை அடிச்சா கூட தாழ்மையா இருந்துருங்க. பார்க்கலாமே, என்ன பண்ண முடியும் மனுஷர்களால? தாழ்மையை பிடிச்சு கொள்ளுங்க. தாழ்மை மட்டுமே கர்த்தருக்குள் உங்களை சேர்க்கும். தாழ்மை மட்டுமே கர்த்தரை உங்களிடத்துல சேர்க்கும். தாழ்மை மட்டுமே இந்த உலகத்துல கனமும் மகிமையும் ஜீவனையும் உங்கள் வாழ்க்கையில கொண்டு வரும். ஆமென். ஜெபிக்கலாமா? இதெல்லாம் உங்களுக்கு பிரயோஜனமா இருந்திருக்கும்னு நம்புறேன். இல்ல, பிரயோஜனம் தான். நீங்க இன்னைக்கு அங்கேயே முட்டி போட்டு இனிமேல பெருமையான பேச்சு, பெருமையான காரியங்கள், கோபம், எரிச்சல் எல்லாத்தையும் விட்டு ஆண்டவரே நான் தாழ்மையாக இருப்பேன் என்று சொல்லி நீங்க ஆண்டவர்கிட்ட கமிட் பண்ணுங்க. ஆண்டவர் பெரிய நன்மைகள் உங்கள் வாழ்க்கையில செய்வார். ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, எங்கள் அன்பு ரட்சகராக இயேசுவே, இந்த வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவரே, கொடுத்த அன்பின் வார்த்தைக்கு நன்றி. உங்க நாம மகிமைப்படட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்ரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை வாழ்நாள் முழுவதும் மறவாமல் இருப்பாயாக. ஆமென். பெரிய பெரிய படிப்பு, பெரிய பெரிய அதிகாரம், பெரிய பெரிய விஷயம் அதெல்லாம் தூக்கி குப்பையில போடுங்க. தாழ்மையா இருங்க, கர்த்தருக்கு பயப்படுங்க. எல்லாமே உங்க காலடியில கர்த்தர் கொண்டு வந்து போடுவார். இந்த புதிய நாள்ல நாளை தொடங்கும் போது சொல்லுங்க, இனிமேல் நான் தாழ்மையா தான் இருப்பேன்னு படியை தாண்டி வெளியே போங்க. ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மீண்டும் நாளைக்கு சந்திக்கலாம். அது வரைக்கும் என் அன்பு தெய்வம் உங்களோடு கூட இருப்பாராக.